Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
மக்களை, இப்போ நம்ம வந்து அடுத்த கட்டமாக கொஞ்சம் லேட்டாக தூங்கிட்டோம். கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. என்னென்னா அப்புறம் நான் கிளம்பி வைக்க மணி இப்போ 1:45 ஆகிட்டு. இப்போ நம்ம வந்து பழனிக்கு போகிறோம். காலையில் ஆண்டி கோலத்தை பார்க்குறத விட சாயங்காலம் வந்து ராஜ கோலத்தை பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். குரல் நைட்டு ஃபுல்லாக ரவுண்டு, செம்ம பார்ட்டி, செம்ம ஃபன்னு, நல்லா ஃபுல் ஃபன்னாக ஃபன் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் கொஞ்சம் குரல் போயிடுச்சு. குரல் போச்சு இல்லை, தொண்டை லைட்டாக அந்த வாடை காற்றுக்கு தொண்டை கட்டிக்கிடுச்சு. ஸோ இப்போ வந்து சரி ரொம்ப டைம் ஆகிட்டு அப்படிங்கிறதுனால சரி நம்ம பழனி போயிட்டு எல்லாமே பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டேன். ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம பழனி போக போகிறோம். நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். ஓகேவா மக்களே, கிளம்பலாம். அப்பாடே, நம்ம வந்து ஒரு வழியாக நம்ம இங்கேருந்து இது வந்து பாரு சைடு. நம்ம வந்து ஒரு ஹோட்டலில், இங்கே தான் ஹோட்டலில் மாப்பிள்ளை வேலை பார்க்காப்புல ஒருத்தர், ரெண்டு ஒருத்தன். ஸோ அவன் ரூம்லேயே நம்ம ஸ்டே பண்ணிட்டோம்ல. ஓகே, நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு, எல்லாத்தையும் பக்காவாக ரெடி ஆயிடுச்சுல்ல. இது நம்ம க்ளவுஸ் மட்டும்தான். ஸோ நம்ம இப்போ வந்து லைட்டாக, அதனால் இப்போ நம்ம எங்கேயாவது கொஞ்சம் நிறுத்தி சாப்பிட்டுட்டு அப்புறம் ரெடியாக க்ளவுஸ் போட்டுக்கலாம். அல்டிமேட்டாக நம்ம தெறிக்க விட போகிறோம். என்ன கதைன்னா அதான் கதை. ஓகே, நம்ம வந்து ஹோட்டல் பேக் சைடு, அதான் இதான் ஹோட்டல் நிவேதா கிராண்டு. வரோம்ல, போட்டு போட்டோம். ஆ சரி வாப்பா, சரி நல்லபடியாக போயிட்டாரே.
பாய், போயிட்டு கூப்பிடுங்க, பார்த்து போங்க.
Okay bye. ஆ ஓகே ஓகே, அவ்வளோதான்.
பாய்.
நம்ம வந்து ஃபுல் ஃபன்லாம் முடிச்சுட்டு நம்ம அந்த கிளம்புறோம். என்ஃபீல்டு ஆ பார்க்கலாம். ஓகே, நம்ம கோயம்புத்தூரை விட்டு செல்கிறோம். எல்லா ஃபன்னு முடிஞ்சுது. நியூ இயர் ஃபன்னு முடிஞ்சுது, அந்த ஃபன்னு முடிஞ்சுது, இந்த ஃபன்னு முடிஞ்சுது, எல்லா ஃபன்னும் முடிஞ்சுது. நேராக நம்ம வந்து அடிக்கிறோம். எங்கே அடிக்கிறோம்னா நேராக நம்ம இப்போ வந்து பழனி. இப்போ நம்ம வந்து பழனி கட்டிக்க போகிறோம். என்ன கொஞ்சம் இன்றைக்கி வந்து யூஷுவல் டிராஃபிக்கோட கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும். கொஞ்சம் சட்டையை கழட்டி போட்டுருப்பா, வேத்து ஊற்றி எடுக்குது. டீ அடிக்கலான்னு பார்த்தா தம்பியா ப்ளஸ் ஸ்ப்ரைட்டு தந்துட்டான். இருக்கிற டிராஃபிக்கில் உள்ளே தூக்கி வைக்க முடியுமா? முடியாது. முடியாதுன்ற சொல்லை நான் என்றும் உபயோகத்ததே இல்லை. முடித்து காட்டிய பின்புதான் முடியும் என்று சொல்வேன். இங்கே நிறைய பேர் அட்வென்ச்சர் பைக் வச்சுருக்காங்களே. That means adventure bike வச்சுருக்காங்க, எஸ்டியில் இல்லை. எஸ்டி நம்ம ஜாவாவை பார்க்கவே முடியலையே, அந்தளவுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மற்ற ஊர்லலாம் ரேட் அதிக வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து ஜாவா வந்து பார்க்கறதே முடியலையே. ஃபுல் ஆஃப் டிராஃபிக் தான். நம்ம பொறுமையாக தான் வண்டி ஓட்ட முடியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து இப்போது கோயம்புத்தூர் போய் தொலைங்கள. நம்ம வந்து இப்போ கோயம்புத்தூரில் வந்து நம்ம நைட்டு வரும்போது தான் நம்ம எடுத்தோம். இப்போ வந்து பகலில் நம்ம ஷூட் பண்ணுறோம்ல, கோயம்புத்தூரை இப்போ நல்லா ரசித்து ருசித்து பார்த்துட்டு போகலாம். ஃபுல் ஆஃப் சிட்டி தான் போல். என்ன ஊர் இது? PN Pudur, Thondamuthur road. வட ரொம்ப குட்டி குட்டி எழுத்தாக இருக்குது. என்றா ஊர் இது? பிஎன் புதூர் தான் இது. பிஎன் புதூர் யா. சங்கிலி கருப்பு. எங்கே சாப்பிட்லான்னு பார்த்தா போகிற வரைக்கும் எங்கேயும் சாப்பிடணும். ஆனால் நம்ம கோயம்புத்தூரை தாண்டறதுக்குள்ளே எங்கேயாவது சாப்பிட்டா தான் உண்டு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் தான். இது என்ன சுற்றிட்டு வந்துருக்கிட்டு இருக்கு? சிஆர் பிரியாணி சந்தக்கடை. பிரியாணி சாப்பிட்லாமா? அப்படின்னாலும் சுற்றிக்கிட்டு தானே வரணும். ஹோட்டல் சோளா, சைவம் அண்ட் அசைவம். சோளா சோளா. ஓகே, சோளாவில் சாப்பிட்லாம். எப்படினாலும் அங்கே தான் போய் ஆகணும். அப்படியே லெஃப்ட்டுக்காக போகணும். நம்ம ஹோட்டல் சோளாலே சாப்பிட்டு போயிடுவோம். என்னத்துக்கு அன்பு. அப்புறம் பசிச்சதுன்னா நீ நீயாக இருக்க மாட்டை. ஓகே, நம்ம சாப்பிட்டு வந்து கண்டினியூ பண்ணலாம். நல்லபடியாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு நம்ம இடத்துல ரைடு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஃபோன் உண்டாதுடா. ஓகே, நம்ம வந்து அடுத்த நம்ம வந்து பழனி போயிட்டுருக்கோம். 100 கிலோமீட்டர்னு போட்டிருக்கான், 110 கிலோமீட்டர் போட்டிருக்கான். 2.5 மணி நேரம் ஆகுமா? ஏன்டா 2.5 மணி நேரம் ஆகுது? மணி இப்போவே மணி 2:45. 2.5 மணி நேரம்னா ஒன்று வச்சுக்கோ, 4 5 மணி ஆயிருமா? விளங்கிட்டும். நம்ம டக்கு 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 டக்குன்னு பழனிக்கு போயிட்டு எல்லாத்தையும் உடனே போய் சாமி கும்பிட்டு கீழே இறங்கிடணும். பார்ப்போம் என்ன கதை எப்படின்னு தெரில. ரூம் போடுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ரூம் போடுற மாதிரினா நாளைக்கு தான் திருநெல்வேலி போவேன்னு நினைக்கிறேன். நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ண முடியுமான்னு தெரில. ஆனால் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டேன், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். என்ன சந்து பந்தெல்லாம் கூப்பிட்டு போயிட்டுருக்கான் பழனி போகிற ரூட்டுக்கு. ஒருவேளை நம்ம மெயின் ரோட்டை விட்டுட்டு இப்படி வந்துட்டுருக்கோமா? சந்து பந்தெல்லாம் கூப்பிட்டு போயிட்டுருக்கான். இது என்ன ஹைஜாக்கிங்கா? பைக்ஸ் 78 எல்லாம் 78 இருக்குது. நம்ம போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு உள்ளே ஓடி போகணும்னு நினச்சேன். பார்த்தா கோயம்புத்தூருக்கு உள்ளோடி போக முடியவில்லை. நம்ம அவுட் ஆஃப் ஸ்டேஷன்லேயே அப்படியே சுற்றிட்டு போகிறோம்னு நினைக்கிறேன். பொறுமையாகவே வண்டி ஓட்டுவோம். அண்ணாத்துக்கு மேப்பும் பார்த்துட்டே வண்டி ஓட்ட வேண்டியதாக இருக்குல்ல. அப்புறம் நம்ம வந்து டோட்டலாகவே கோயம்புத்தூருக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது ஏய் எங்கே வேறு லெஃப்டில் எப்படி போயிடறானா தக்காளி. அப்பா கொஞ்சம் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வந்துட்டோமா? சிட்டிக்குள்ளே தான் வெளியே வந்தாச்சு. ஓகே, நம்ம அங்கே நல்லபடியாக நல்லா வேலை டக்குன்னு நம்ம அங்கே பிளான் பண்ணி டக்குன்னு சாப்பிட்டது நல்லா தான் போச்சு. பார்த்தீங்களா, ஃபுல்லாக அங்கே எதுவுமே கடை கிடையாது. ஏ கேரளா வண்டியெலாம் வருது உள்ள. கோயம்புத்தூர் நல்ல சிட்டிக்கு சிட்டியாகவும் இருக்குது, கிராமத்துக்கு கிராமமாகவும் இருக்குது. சிட்டி அவ்வளோ இதாக இருக்குப்பா. சூரிய படத்தில் சொன்ன மாதிரி கோயம்புத்தூர் சிட்டி ஆனது கூட தெரியாமல் இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏ நிறைய டர்னிங் பாயிண்ட் இருக்கா? அப்போ திருக்கி விட்ருவோம். நல்லா டர்னிங் பாயிண்டாக இருக்கா, நிறைய டர்னிங் பாயிண்டாக இருக்குது. அப்போ அங்கே போகிற வர வரைக்கும் கொஞ்சம் டர்னிங் பாயிண்ட் நிறையவே இருக்குது. அதனால தான் அந்த 2 மணி நேரம் போட்டிருக்கான் போல். 100 கிலோமீட்டருக்கு 2 மணி நேரம், 1.5 மணி நேரம் இல்லை, 2 மணி நேரம். உக்கடம் ஆற்று பாலம் வேலை நடைபெறுகிறது. உக்கடம் வந்திருக்கோ. உக்கடத்து பொம்பருமே சுற்றி விட்ட அவ்வளோ கிட்ட அருள்வாக்கு கேளு. என்ன வேர்க்குது வேர்க்குது வேர்க்குது, வேர்க்குது வேர்க்குது. அப்படிக்கா அப்படி சுற்றி தான் வரணுமா? இது ஒன் வேவா? பரவாயில்லையா, ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்களே. அக்கரம் முழுவதும் எழுத்துள்ளும் முதற்ற உலகு திருவள்ளுவர். திருவள்ளுவர் சிலை வச்சுருக்காங்க. ஓ, எழுத்துலேயே திருவள்ளுவர் ஃபுல்லாக பார்க்காது சுற்றி வர பார்க்கு. ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்கப்பாங்க கோயம்புத்தூரில், பரவாயில்லையே. அங்கே ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படி தான் அங்கேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துடலாம். ஆனால் நிறைய பேர் வரலாமா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு அப்படி சுற்றி வராங்க பார்த்தீங்களா. போலீஸ் அவரும் நிற்பாங்களோ என்ன எல்லோனே தெரியலையே, பரவாயில்லையே. I like this city. அதான கதை, பார்க்குறவன்னா பார்த்துட்டே இருப்பன். அவன் பெரிய முடை, நம்ம சின்ன முடை, அவ்வளோதான். ரைட்டு தட்டி ஏற்றணும். ஆஹா, போக மாட்டான். ரொம்ப பிகு கட்டுறானே. ராயல் என்ஃபீல்டு இந்த மாதிரி போகிற வழியிலலாம் நம்ம இந்த மாதிரி ஷோரூம் இருக்குது. ஆனால் நம்ம ஜாவா எஸ்டியோட ஷோரூமு இது கோயம்புத்தூரில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஏன் என்று தெரியவில்லை. என்ன ராயல் என்ஃபீல்டு ஷோரூம் வந்து ஒரு 3-4 கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலே சேல்ஸ் ஆகலையோ என்னவோ. கோயம்புத்தூரில் வந்து ஜாவா எஸ்டியோட ஷோரூம் ஒன்று தான் காட்டுது. இப்படி அப்புறம் இந்த கேரளாவில் தான் காட்டுது. இன்னொரு ஷோரூம் பக்கத்தில் இருந்து பார்த்தோன்னா கேரளா தாண்டி காட்டுது. பாருங்களேன், எல்லாம் ஃபுல்லாக திரும்புகிற பக்கம் அங்கே பக்கம் மலை, இங்கே பக்கம் ஃபுல்லாக உள்ள பில்டிங்கு, ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க, அம்மா கோயம்புத்தூரில் ஃபுல்லாக தென்னந்தோப்பாக தான் இருக்குது. ஃபுல்லாக தென்னங்கல் அப்போ ஈஸியாக கிடைக்கும் போல். பாருங்க எப்பா எவ்வளோ பெரிய தென்னந்தோப்பு. 5, 4, 3, 2, 1 launch. நமக்கு ரோடு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறதுனால நல்லா ஏற்றி விட்டாச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு. ஆமாம், நம்ம தான் இங்கே தான் க்ரூஸ் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணலாம்ல. 80 லாக் பண்ணு, 80 லாக் ஆவலை, 80 லாக்கு. அப்பா கொஞ்சம் ஃப்ரீயாக வண்டியை ஓட்டலாம் நந்தி. அப்படியே போடா, சுக்கு சிக்கு சுக்கு சிக்கு. ஏன்னா ரொம்ப ஃப்ரீயான ரோடு இல்லை, நல்லா ஃப்ரீயாக போடா. டேய் ஸோ இந்த அருள் பாட்டு, அருள் படத்தில் இருக்கிற பாட்டு வந்து இன்னும் நல்லாவே நிறைய பேர் அதை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா கோயம்புத்தூரை ரொம்ப பெருமையாக பேசுகிற ஒரு பாட்டு வந்து படத்தில் வந்திருக்குன்னா எல்லாருமே பாடுறாங்க. நேற்று நைட்டு ஈஷாக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு கடையில் டீயை சாப்பிட்டுட்ருக்கோம். அப்போ வந்து ஒரு பையன் வந்து பாடிக்கிட்டே போகிறான். ஏ உட்கார்ந்து பம்பாரமே சுற்றி விட்டா பம்பாரமே அப்படின்னு சொல்லிட்டு பாடிக்கிட்டே போகிறான்.
எல்லாருக்குமே நம்ம மேலே தான் இருக்குது. நல்லா சுற்றி போடணும் நந்தியை. சுற்றுற சுற்றுல தக்காளி பூசணிக்காய் 4 துண்டா இல்லை, சுக்குநூறாக போகிற அளவுக்கு சுற்றணும். இதான ஒரு பழமை வாய்ந்த கோயில், முருகன் கோயிலா. ஸோ நம்ம இப்போ வந்து ஹோல் ட்ராவல் தான். நம்ம வந்து இப்போ அன்எக்ஸ்பெக்டட் பிளான் ஃபுல்லாக என்னன்னா, நம்ம சென்னையிலேருந்து இங்கே, அது சாரி, நம்ம பெங்களூர்லேருந்து சென்னை, சென்னையிலேருந்து திருச்சி, திருச்சியிலேருந்து கோயம்புத்தூர், இப்போ கோயம்புத்தூர்லேருந்து இப்போ பழனி, பழனிலேருந்து இப்போ நம்ம திருநெல்வேலி போவோம்லே. அவன் போன வீடியோவில் வந்து ஈஷாவோட நம்ம எல்லாம் ஸ்டாப் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லாக பூச்சி. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு இங்கே ஃபுல்லாக வயல்வெளி எல்லாமே அப்படி இருக்குதா அப்படிங்கும்போது ஃபுல்லாக பூச்சி தான் அடிக்கும். நான் ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டுறேன். அட் the same time அங்கே வந்து பூச்சி அடிக்குங்கிறதுனால நான் வந்து வீடியோ எடுக்கலை. ஏன்னா இப்போ லென்ஸில் ஃபுல்லாக பூச்சி ஆயிரும் எப்படியும். அதனாலே தான் லென்ஸில் ஃபுல்லாக பூச்சி அடிச்சிரும். அப்புறம் அதை உட்காந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு கிடக்கணும். அதனால நான் எடுக்கலை வீடியோ. சரி போதும் அப்படின்னு ஈஷாவை நம்ம வந்து சிவனை பார்த்ததோட நல்லா ஓகே ஆயிடுச்சு. சிவனை பார்த்ததோட சரி, நம்ம அந்த லைட் செட்டிங் தான் லைட்டிங்கு வேற லெவலில் இருந்துச்சுல்ல. போன வெளியில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வேற லெவலில் இருந்துச்சு. அல்ல அதுவே ஒரு 10-15 நிமிஷம் வந்து அந்த லைட் செட்டிங்கை போட்டிருக்காங்களே. அந்த லைட் செட்டிங்கை பார்க்கும்போதே வா எனக்கு வந்து அல்ல இல்லை உடம்புல அப்படியே ஜிவ்வுன்னு ஆயிட்டு பார்க்கும்போது, அப்பா இப்படி இப்படி இருந்துச்சா அப்படின்ட்டு. ஏன்னா அது டெய்லி நடக்கும். டெய்லி அந்த லைட் செட்டிங் சீன் போட்டுட்ருக்காங்க. அதாவது டெய்லி நடக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து நார்மல் டேஸில் போய் இருந்திருக்கணும். நம்ம இந்த டைமில் கரெக்டாக மாதிரி மாட்டிக்கிட்டோம். அன்எக்ஸ்பெக்டடாக தானே நம்ம இந்த பிளானு. குளிக்காமலே கிளம்பி ஆயிற்று. நம்மெல்லாம் வந்து ரைடர்ஸ் எல்லாருமே இந்த மிலிட்ரி சோல்ஜர் மாதிரி. நம்ம கிடைக்கிறப்ப எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கணும், கிடைக்காதப்ப வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கணும். ஒரு ஃப்ரீயாக போய்கிட்டு இருக்கேன் அப்படியே விட்டுரு. அப்படிதான் பார்த்துக்கடா நந்தி, அண்ணன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், அண்ணன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நந்தி பார்த்துக்குவான்.
நீட்டாக தட்டி விட்றான்ல, வாட்டில் போய்கிட்டு இருக்கான், சூப்பராக போய்கிட்டு இருக்கான். எந்த ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் இல்லைன்னா அப்படியே பேசாம வாட்டில் போய்கிட்டு இருக்கான்டா. தான் நந்திங்கிறான். இங்கே இருக்கு பொள்ளாச்சி ஜாவா எஸ்சி ஷோரூம் இங்கே இருக்குது, பொள்ளாச்சி நார்த்து. ஆமாம், பொள்ளாச்சியில் கொண்டு வச்சுருக்கானுங்க பாருங்க. இதான் பொள்ளாச்சி ஊரா? ஆஹா, சரியான ஊரா. பொள்ளாச்சியும் நல்லா சிட்டி மாதிரி பண்ணி வச்சுருக்கானுங்க பாருங்களேன். என்ன ரகுவரன் வாய்ஸ் வந்துருச்சு. I know I know, நான் பாம் வச்சேன்னு சொல்கிறேன்ல, இவங்களே பாம் வைப்பாங்களாம், இவங்களே எடுப்பாங்களாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பேட் நியூஸ், குட் நியூஸ் பார்த்தீங்களா? ரகுவரன் வாய்ஸ் வந்துருச்சு. நேற்று அந்த அளவுக்கு நான் பண்ண கூத்து, நேற்று வந்து அந்த அளவுக்கு நான் கூத்தடிக்காமல் இருந்திருந்தா இந்த ரகுவரன் வாய்ஸ் வருமா சொல்லுங்க? ஏ I know இல்லையா மக்களே? நம்ம நார்மலாக பேசினாலே அந்த தொண்டை கர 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 கரன்னு முன்னாடி வடியான். அதான் இப்போ தான் வயசாக, அதாவது வாய்ஸ் கூட சின்ன பையன் வாய்ஸை வச்சு நம்ம வந்து வயசை கம்மி பண்ணிட்டு நம்ம வண்டி ஓட்டின்னு இருக்கலாம். இப்போ வாய்ஸும் 2 நாள் சுற்றுனதுக்கு வாய்ஸ் இப்படி மாற்றி வச்சு ஆறுங்க. நல்லா இருக்குங்க. ஒரு ஐடி நம்ம வந்து இப்போ டின் ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது. இங்க பாருங்க தானே. ஆமாம், ஆனால் பெங்களூர் வந்து டின் ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும் ரோடு, இந்த மாதிரி தான் இருக்கும். டின் ஃபேக்ட்ரியில் பூரா அப்படியே காப்பி உரிச்சு வச்சிருக்கா. இல்லைன்னா பேத்து எடுத்துட்டு வந்துட்டானா நான் வரேன்னு சொல்லிட்டு. What is the time now? 3:30, 3:45. 3:45னா 4:45 ஆயிருமா? போகிறதுக்கே 1 மணி நேரம் ஆயிருமா? 4:45 வேகக்கூடாதே. ஆப்பா, இந்த வியூ நல்லா இருக்குல்ல பார்க்கச்சுல. ஐயா சூப்பரா இருக்கு, ஜம்மையா இருக்கு. ஆஹா ஆஹா ஆஹா, அருமையோ அருமை, மிக அருமை. எல்லாரும் நம்மளை பார்ப்பாங்களே அப்படியே என்சின்னு வண்டி ஓட்டினா. Lorry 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 lorry.
கடந்து பம்பரமே சுற்றி விட்ட பம்பரமே அருளுகிட்ட கேளு பிலாமெட்டு சந்தரமே பற்றி விட்ட சந்தனமே ரொம்ப ரொம்ப போது என்ற பேச்ச கேட்க வேணும் கண்ண பார்த்து பேகலர பார்த்து காதல் நம்ம வேணும். அது முரட்டு கரட்டு யாரோ. இது என்னடா பைபாஸு? நான் அந்த பைபாஸில் வரலைங்களா? இது என்னடா பைபாஸு? மட்டத்தக்குள்ளம் ஏனுங்க அந்த பாம்பு புத்துக்களை கை விட்டிங்களா? என்றான் கட்டிக்கலிங்களாக்கும். ஹாய் ரைடர்ஸ் மகண்டி பட்டே என்னடா ரூட்டுது? போடு ரூட்டா இருக்கா? அப்ப நம்ம அடிச்சு ஊத்துறோம் நல்லா இங்க பாருங்க. இதுக்கு தாங்க இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடான ஒரு ரைடெல்லாம் பிளான் பண்ணி நம்ம எப்படியா ரைடு பண்ணணுங்கிறது. அடி தூளா இருக்குதே ரூட்டு. ம் ம் ஏதில போறாங்களா? ஆனா ஒரு சொருக்கி உள்ளேலு. பைபாஸ்காரன் வாங்கிட்டானா? அதென்றா கோயில்? பெருமாள் கோயிலா? அந்த மலையை காப்பாற்ற பத்தியா தாங்கிறது. ஆனால் அங்கங்கே வெட்டு விழுந்துருக்கு மலையில். இப்போ டக்குன்னு கோயிலை கட்டிட்டாங்க போல. ஆமாம், நந்தி மாதிரி உள்ள வண்டியெல்லாம் என்னன்னா சிட்டிக்கெல்லாம் லைக் படவே மாட்டான். அடிச்சு மெயினில் அடிச்சு நல்லா அடிச்சு தெறிக்க விடணும். அப்போ தான் நல்லா பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறான். சிட்டிக்கெல்லாம் நம்ம நந்திலாம் லைக் பண்ண மாட்டான். ஏன் அதில் ஏறினா என்ன, அதில் ஏறினா எங்கேயோ கொண்டு போகுது, வேறு எங்கேயோ ரூட்டாக இருக்குது. வாங்க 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 வாங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு பார்க்காம இல்லைங்க, நீங்கள் வாரலாங்க.
தேவநல்லூர் ஸ்ட்ரைட்டு. அது நம்ம பைபாஸில் ஏறி இருக்கலாம். என்னங்க இதுக்கு நம்ம பைபாஸில் ஏறி ஒரு புடி பிடிச்சிருந்தீங்கன்னா அது ஏதாவது டபுள் வேகுங்களா இல்லை சிங்கிள் வேகுங்களா? சிங்கிள் வே தான். இங்கேருந்து ஒரு புடி பிடிக்குதுங்க, நம்ம அதுக்கே ஏறி இருக்கலாம். இதுக்கப்புறம் அங்கேருந்து ரோட்டை திருப்பி விட்டுட்ருக்கேன். என்ன இத்தனை ரைடர்ஸா? இல்லை எங்கே போயிட்டு வரியா? எங்கே போயிட்டு வரியா? அமராவதி 35, மதுரை 168. இருக்கிற பெட்ரோலுக்கு மதுரை வரைக்கும் போவோம் போலையே. போடு, கரூரில் போட்டது கோயம்புத்தூர், அப்புறம் மதுரை வரைக்கும் போயிடுவோம் போலையே. மதுரையா திருநெல்வேலியே அடிப்பான். பார்ப்போமே, கோயில்பட்டி வரைக்கும் போகிறானா வச்சுக்கோமா பாப்போமா. இருக்கிற பெட்ரோலுக்கு வந்து நம்ம கரூரில் போயிட்டு பெட்ரோல் போட்டோம். அங்கேருந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூருங்களா? கோயம்புத்தூரில் போட்ட பெட்ரோலு, சரி நம்ம கரூரில் போட்ட பெட்ரோலுங்க. அந்த கரூரில் போட்ட பெட்ரோலை வந்து நம்ம கோயம்புத்தூர் வரைக்கும் போயிருக்கோம். கோயம்புத்தூரில் நல்லா அடி அடின்னு அடிச்சிருந்துருக்கோம் இல்லைங்களா? நம்ம வந்து கோயம்புத்தூர்னா மருதமலைக்கு போயிருக்கோம். மருதமலையிலேருந்து ஈஷாக்கு போயிருக்கோம். ஈஷாவிலேருந்து இங்கே வந்திருக்கோங்களா? ஈஷாக்கு அப்புறம் நம்ம இங்கேருந்து பழனி போயிட்டுருக்கோம். பழனி போனதுக்கப்புறம் பழனிலேருந்து நம்ம வந்து திருநெல்வேலிக்கு போகிறதா பிளான் இருக்குங்க. ஆனால் என்ன பிளானு என்ன தெரிலிங்களா இல்லைங்களா? நம்ம பழனி போனதுக்கப்புறம் ஏதாவது மனசு மாதிரி நம்ம வேற எங்கேயாவது டைரக்ஷன் திருப்பினாலும் திருப்பலாம். நந்தி வேற பொட்டாட்டம் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்களா? நம்மளுக்கு வேற ஓட்டுறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட் ஆகி போச்சு. பொள்ளாச்சியும் தாண்டி வந்தாச்சுங்க, கோயம்புத்தூரும் தாண்டி வந்தாச்சுங்க. கோயம்புத்தூர் இன்னும் தாண்டலிங்க. நம்ம பழனி போயிட்டு இருக்கோங்களா? அப்போ கோயம்புத்தூர் நம்ம தாண்டி வந்தாச்சோ? யா, எதிர்காத்தடிக்கிறது. ஆமாம், எதிர்காத்தே தான். இவ்வளோ பரபரன்னு அடிக்குதே. ஏன்னா வெண்டமிலோட டைரக்ஷனில் வந்து காற்று சுற்றுறதை பார்த்தா இந்த பக்கம் தான் அடிக்குது. அப்போ வந்து நம்ம எதிர்காற்றுல ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் நார்மலாக தான் சுற்றுது. அதனால் இன்னும் ஓரளவுக்கு காற்று இருக்குங்கிறதுனால நம்ம எதிர்காற்றுல ஓட்டிகிட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் நம்ம ஸ்பீடு கம்மியாகும். ஃபுல் பைபாஸ் எங்கே போருங்க அம்மா, வேற லெவலில் இருக்கப்பா அது. இது என்றது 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 இப்படி. ஆஹா, ஓம்மா, செம்ம பிளேஸ்டா. வாவ், பா யோத்தோ, செம்மையா இருக்கப்பா. வார்த்தையே இல்லை வர்ணிக்க. அதான் அமைதியா அப்படியே பார்த்துக்கிட்டு வரேன். சுத்தி முத்தி என் கண்ணு வந்து Roadla இல்லை, எல்லாம் சுத்தி முத்தி தான் பார்த்துட்டு வரேன். அவ்வளோ அழகா இருக்க, கொல்ல அழகா இருக்கப்பா.
This Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.